அதாவது எங்க தலைவரோட கொடியை பார்த்து அவங்களா வராங்க. வந்துட்டு அக்கா நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தளபதிக்கு தானா சேர்ற கூட்டம். தமிழக வெற்றிக் கழகம் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். மத்திய சென்னை மாவட்டம் மகளிர் அணி பீமா. அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கழக தலைவர் தங்க தளபதி வருங்கால முதல்வர் விஜய் அண்ணன் சொல்லுக்கிணங்க வாக்காளரோட ஓட்டர்ஸ் ஐடி லிஸ்ட் எடுத்து சொல்லியிருக்காங்க. பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்தம் இந்த பணி நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். மெயினாக நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா 18 வயசு நிரம்பியவர்கள், அதாவது வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களா வாண்டடாக வராங்க. அதாவது வந்து தளபதியோட சொல்லுக்கிணங்க அவங்களும் வந்துட்டு என்ன பண்ணணும், எங்களுக்கு என்ன எப்படி ஓட்டர்ஸ் ஐடி வாங்கணுன்ற டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் எங்கள் ஆலோசனைப்படி நாங்கள் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி பழைய ஓட்டர்ஸ் ஐடி லிஸ்ட்டும் நாங்கள் எடுத்திருக்கோம், புதுசும் எடுத்திருக்கோம். அதில் ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா கரெக்டான டேட்டாஸ் எதுவோ அதை நாங்கள் ஃபில் பண்ணி வச்சுட்ருக்கோம். எங்களுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நியூ யங்ஸ்டர்ஸ் முதல்ல இருக்குது. ஏன்னா அவங்களாம் இப்போ 18 2007 வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசு வந்து நெக்ஸ்ட் இயர் தான் 18 ஆகும். அவங்களுக்கும் வந்து நாங்கள் இப்போ ஓட்டர்ஸ் ஐடி லிஸ்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க எக்கச்சக்கமாக. ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் நம்ம கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 30 பீப்புள்ஸ் கிட்ட ஃபுல்லாக வந்து நியூ ஓட்டர்ஸ் ஐடி தான் நாங்கள் ஃபில் பண்ணிட்டு இருக்கோம். நேம் ஆஃப் சேஞ்சு அதெல்லாம் வந்து 1 2 தான் வருது. புதிய வாக்காளர் அட்டை தான் நிறைய பேர் வந்து சேர்த்தல் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் வந்து நிறைய இளைஞரணிங்க தான் வந்துட்டு இருக்காங்க. லேடிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேர் நான் சேர்த்துருப்பேன். நேற்று எடுத்த 25 லிஸ்டடில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி தான் இருக்காங்க. அவங்களே வாண்டடாக வராங்க. வந்து அக்கா நாங்கள் என்ன பண்ணணும், என்ன ப்ரூஃப் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு, நாங்கள் எவ்வளோ நேரம் இருப்பீங்கன்னு கேட்குறாங்க. 5 o'clock வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் சொன்ன 10 நிமிஷத்தில் அவங்க எல்லாம் ப்ரூஃப் அவங்களா, அதுதான் சொல்கிறேனே, அவங்களே தன்னிச்சையாக வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஆக்சுவலாக 3 பூத் போட்டுட்டு இருக்காங்க. 3 பூத்துலேயும் வந்து ஏன்னா இப்போ வந்து எங்களோட ஆட்சி பார்த்தீங்கன்னா 2026, அது வந்து அந்த அந்த விஷயத்தில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து வந்து கவர்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கி தான் பண்ணியிருக்கோம். பட் நாங்கள் வந்து யாரையும் வந்து அவங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி நாங்கள் கூப்பிடக்கூடாது. நாங்கள் போட்டுட்ருக்கிற எங்களுடைய கொடியை, அதாவது எங்கள் தலைவரோட கொடியை பார்த்து அவங்களா வராங்க. வந்துட்டு அக்கா நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. இது தானா சேர்ந்த கூட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தளபதிக்கு தானா சேர்ற கூட்டம். ஃபர்ஸ்ட் வந்து எங்கள் தளபதிக்கு நான் சொல்லிடுறேன். அவர் சொன்னார் மாநாடுக்கு வந்த எல்லாருமே சேஃபாக போங்கன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்காங்களான்னு தெரியாது. தளபதி மாநாடுக்கு நானும் வந்தேன். என் சைட்லேருந்து எங்களுடைய மகளிரணியை கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் அண்ணன் குமார் அண்ணன் எங்களை எப்படி வரீங்க என்ன பண்றீங்கன்றது பூக்கடை குமார் அண்ணன் எங்களுக்கு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் வந்தோம். கூட இருக்கிற சக இளைஞரணி எல்லாருமே எங்களை நல்லாமே சேஃபா கூட்டிட்டு வந்து விட்டாங்க. எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. மாநாட்டில் நாங்கள் சேஃபா வந்தோன்றதை அண்ணன் உங்ககிட்ட நாங்கள் பதிவு பண்ணிக்கிறோம்.